பூட்டி இருக்கு, திறந்து வைங்க.
இல்லைங்க,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
தமிழர் படை வாழியவே, வெல்க வெல்க வெல்கவே, நாம் தமிழர் வெல்கவே, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க,
தமிழர் படை வாழியவே. வெல்க வெல்க வெல்கவே. நாம் தமிழர் வெல்கவே. தமிழ்தாய் வாழ்க. தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அங்கே காட்டாங்க.
யார் இன்ஸ்பெக்டர் கூப்பிடுங்க? யார் இன்ஸ்பெக்டர்? அது யார்? யார் என்ன போகக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா?
போகக்கூடாதுன்னு
இல்லை, போலீஸ் வந்து சைட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? அது எப்படி அவங்க சொல்லுவாங்க? அது எப்படி அவங்க சொல்லுவாங்க? போலீஸ் எப்படி சொல்லுவாங்க? ஆ ஆ சைட்டு, ஆமாம், அதுக்கு தான் வந்தோம்.
போறீங்களா?
நம்ம சைட்டை பார்க்க அதுக்கு கவர்மெண்ட் ப்ரிப்பரேஷன் கொடுக்கணும். நானே
சொல்லல, இங்கே தான் பேசுறேன்.
இல்லை இல்லை, அங்கே போய் சைட்டை
எங்க இடங்கள்லாம் உள்ள கிடக்கு சார், அதில் வேலி போட்டு வச்சிருக்காங்களா?
சைட்டை போய் பார்த்துட்டு வர போகிறோம்.
வாங்க சொல்லி பெர்மிஷன் வாங்கிட்டீங்களா?
இதே சைட்டுக்கு இடத்த பார்க்க பெருசு கொடுமையாக இருக்கு உலகத்தில்.
எங்க இடத்த பார்க்குறதுக்கு யாருக்கு பெர்மிஷன் வாங்கணும்?
அந்த இடத்த நாங்க எடுத்துட்டு போக போறது இல்லை.
இல்ல சார், நாங்க கேட்டுக்கிட்டு இப்போ நீங்க வர்றது எங்களுக்கு தெரியும், நாங்க வந்துட்டோம். அது எதுவும் அட்வான்ஸா இன்டிமேட்
இல்லை, ஒன்றும் சும்மா இடத்த பார்த்துட்டு ஃபோட்டோ
வாங்க.
நாட்டாமட்டி கேட்டோமே, அவர் ஒன்றும்
நீங்களும் வாங்க, எங்களோட சேர்ந்து பாருங்க.
பக்கத்துல ஒரு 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 படம் கூட இல்லையா?
நீங்க மக்களுக்காக நிற்கிறீங்கள, நாங்களும் அதுக்காக தான் வரோம். என்ன சொல்றாங்கன்னு கேட்பாங்க. சொல்றாங்க எங்க இடம்னு பார்த்துட்டு போக போறோம், அவ்வளவுதான்.
சரி வாங்க. சொல்லுங்க.
அது எப்படி போறதுன்னா
பேசிக்கிறேன். எந்த கார் தானே போகணும்? கார் தானே போகணும்?
எப்படி போறதுங்க? அண்ணா, வண்டியில தான் போகணும்.
வழி சொல்லுங்க.
வாங்க, நீங்க வாங்க.
அந்த போல் போட்டிருக்க இடத்துல வந்து இது வரைக்கும் எங்களோட இடம் தான். ஒரு பட்டாவும் ஒழுங்காக முடிக்கல. 4 பேர்ட்ட முடிச்சிருக்காங்க. 2 பேரும் கான்ட்ராக்ட் இருக்குது. அதாவது பங்காளிட்ட ஒருத்தர் தான் சேர்ந்துருக்காங்க. 2 பேர் கையெழுத்து போட்டுருக்க மாட்டாங்க. அப்படி எல்லாருமே சாட்சி. அப்போ தம்பி தான் முதல் கேஸ் கொடுத்தது. இது அவங்க மக்களை வந்து இப்போ அங்கிட்டு போகக்கூடாது, வந்த உடனே
யார் போடுறது?
வண்டி பாதை.
அதையும் பிளாக் பண்ணிட்டாங்கல்ல.
ரெண்டு பேர் தான் வாங்கிருப்பாங்க, நான் 2 பேர் வாங்கிருக்க மாட்டாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்காம எந்த ப்ராப்பர்ட்டியும் வந்து மொத்தம் இது பண்ணி வளைச்சு போட்டுருக்காங்க. 2 5 பேருக்கு மொத்தம் எல்லாத்தையும்
ஓன் ப்ராஜெக்ட்.
யார் இது?
மருமகன் ஓன் ப்ராஜெக்ட்.
அதான் இவன் தானே சபரீஷ். அவன் தம்பி.
ஓன் ப்ராஜெக்ட், அவரோட ஓன் ப்ராஜெக்ட்.
நீர்வழி பாதை, பொது பாதை, காட்டுக்கு பாதை எல்லாம் அங்கே வரைக்கும் விளைச்சல் எல்லாமே விளைச்சல். இப்படி மின் தடம் போதானே?
ஆமாம், நீர்வழி பாதை இருக்கு.
அப்படியா?
எத்தனை ஏக்கர்?
200 ஏக்கர். 200ல அதுல 70 ஏக்கர் மட்டும்தான் விருப்பப்பட்டு கொடுத்தது. மீதி 130 ஏக்கரை கட்டாயப்படுத்தி வாங்கி
111
வாங்கலாமா? ஒரு கையெழுத்து வாங்கி எல்லா
சரியான ஆவணம் இல்லாம
ஒரு ஆள் நான் கையெழுத்து போட்டதை எங்கள் அண்ணன் தம்பி 3 பேர் பாகத்தையும் ஒன்றும் இல்லாமலே அப்படியே நான் எல்லாம் வாங்கிட்டேன். பட்டா போட்டா நம்பரை போட்டான்னு எங்களை மிரட்டி எல்லாம் போட்டாங்க.
ஊருக்காரங்க மேலே ஊர் ஏமா பேர் மேலே
கேஸு போட்டுட்டாங்க.
4 நாள் கேஸ், 2 ஸ்டேஷன்லையும் போட்டிருக்காங்க.
எல்லாம் கேஸ் போட்டதுனால மக்கள் வர முடியல. ஒரு 1000 பேரை கூட்டிருப்பாங்க, யாரும் வர மாட்டாங்க. 100 மேலே கேஸ் ஒன்று 4 6 கேஸ் போட்டுருக்காங்க.
பாக்கியம் பாக்கியம் வரல. ஏய் துறை துறை
112 பேர் விற்கவே இல்லை. ஆனால் அவங்கள
வந்தாங்கன்னா இந்த இடத்துல ஒரு அறிக்கை போடணும்னா என்ன பாக்கியம் வர
இடம் இருக்கா?
வேலி கிழக்கு 100 ஏக்கர் காடு கிடக்கு. எங்களுக்கு வழிபாதை பூரா அடைச்சிட்டாங்க. அந்த காட்டுக்கு எங்களுக்கு போக முடியாது. இப்போ நாங்கள் இப்போ போய்
ரெண்டு ஸ்டேஷன்ல எப்போ மானூர் ஸ்டேஷன்லையும் போட்டிருக்காங்க, தாளையத்துலையும் போட்டிருக்காங்க.
வழி கிடையாது.
4 கேஸ்
மூணு பாதை கிடக்கு உள்ள 3 பாதையும் பிளாக் பண்ணிட்டாங்க.
அவங்க தூக்கிட்டாங்க.
கிடக்க இடத்துக்கு விவசாயம் பண்ணதுக்கு இல்லாமல் பூரா மறைச்சிருக்காங்க. பாட்டை பாதை 3 பாதை உண்டு, அதையும் அடைச்சிருக்காங்க.
கேட்க ஆள் இல்லை. கோயிலுக்கு சாமி கும்பிட எப்படி போறீங்க?
போகல.
போன வருஷம் கும்பிட்டோம், இந்த வருஷம்
கும்பிட போகல. போகல.
பருவம் யார் பார்க்க போறது?
யாரு?
பருவம் யார் பார்க்க போறா? இப்போ நம்ம இடம் கிடக்குல, பருவம் யார் பார்க்க?
பார்க்க போக முடியல. வேலையை வழி அடிச்சிட்டாங்களே.
வேற பாதையும் இல்லை.
இல்லை, நல்ல மருத்துவ வழியே போனால் அவங்க எங்கள் காட்டுக்குள்ள வராதான்ட்டாங்க.
ஒரு வருஷத்துக்கு மேலே
இப்போ அந்த காடு சும்மா தான் கிடக்கு.
அவங்க எப்படி கண்டுபிடிவாங்க? போலீஸ் அடிமல்லாம்.
கிட்டத்தட்ட ஒரு 50 மனுக்கு மேலே கலெக்டர் ஆஃபீஸுக்கும் போலீஸுக்கும் கொடுத்தாச்சு.
அவங்களும் அவங்க கூட தான் சேலரியாக போட்டுருக்காங்க. சொந்த இடம் இருக்குது.
கோயில் இடத்தையும் சேர்த்து போட்டு
கோயில் இடம் இருக்குது, அதுக்கு வழி விட மாட்டேங்கிறாங்க.
இது பண்றாங்க.
இது அரசு பண்ண வேண்டியது. இந்த நாயகன் அவனுக்கு பண்ண.
இது இல்லாமல் அரசுமே எப்படி மக்கள் இடத்தை எப்படி ஆக்கணும்? தனி மலையடி வாரத்தில் போட்டு அப்படிதான் செய்யணும். இல்லை, முதல்ல எங்கள் தம்பி எடுத்து ஒரு வீடியோ போடு. பாக்கியத்துக்கிட்ட இந்த விவரத்தை எடுத்து என்னன்னு யார் எழுதி கொடுப்பா விவரம்?
எல்லாமே இருக்கு. நான் நம்ம
சிஸ்டர் சகோதரிகிட்ட இருக்குது. அவர்
எல்லாமே எழுதி சரியா வச்சிருக்கோம். அவங்க வந்து கேட்டாங்க, நம்ம அவங்களுக்கு வழக்கு போடுறதுக்கு எல்லாமே எழுதி கொடுத்து
சத்தம் போட்டாங்க. நீ எப்படி இது பண்ணலாம்? இது வந்து காடு நல்ல மட்டும் ஜெயிச்சது நான். நீ எப்படி அரசு கிடக்க காடு வாங்கிக்கலாம்னு கேட்டேன்.
உள்ள விட போகக்கூடாது.
உங்க இடம் உள்ள இருக்குது.
உள்ள
எங்க இடம் உள்ள இந்த அவர் வச்சு நாங்கள் என்ன இந்த அவர் நான்
ஏன் தான் வச்சு அவர் உள்ள வச்சிருக்குது. உள்ள போகக்கூடாதுன்னு ஃபென்சிங் போட்டாங்க. இது பாருங்க, இதே சாட்சி. இப்போ இது இல்லை, அவர் வச்சு போட்டது.
போட முன்னக்கூட்டியே முயற்சி பண்ணாங்க, நிறைய முயற்சி பண்ணாங்க, எதுவும் இது பண்ண முடியாது.
போராட்டத்துக்கு சகோதரிலாம் வந்திருந்தாங்களே.
ஆமா ஆமா, வேலி போட முன்னாடி அப்பவும் நம்மளும் வந்தோன்னே
வந்தோம். இப்போ சகோதரி வந்தாங்க, எல்லாம்
நம்ம கோர்ட்டில் வழக்கு போட்டாங்க.
கோர்ட்டில் ஹைகோர்ட் போட்டிருக்கோம். நம்ம வழக்கு போட்டிருக்கோம். ஹைகோர்ட்டில் போட்டிருக்கோம். தடை வாங்க கொடுக்கல, இன்னும் எழுதிக்கிட்டே ஸ்டே கொடுக்க மாட்டாங்க. ஒரு வழக்கில் வந்து
ஆடு மாடு மேய்ச்சி பொழைக்க விடாம ஆக்கிட்டாங்க. இந்த இவ்வளவுக்குள்ள தான் அம்புட்டுக்குள்ள தான் மாடு ஆடு மாடுலாம் மேய்க்கும்.
கிழக்கு எங்களுக்கு 150 ஏக்கர் 200 ஏக்கர் காடு காடு கிடக்கு, வழி கிடையாது.
காடு உள்ள கிடக்கு. வழி பாதை
வழி கிடையாது. அதான் 200 ஏக்கர்
மாடு ஆடு மேய்க்கிறதுக்கு வழி இல்லை. நாங்கள் அதை வச்சு
மலை வரைக்கும் இடம் தானே, மலை வரைக்கும் நம்ம இடம் தானே. ஆனால் ஃபுல்லாக அப்படி பிளாக் பண்ணதுனால போகிற வர பாதை எதுவுமே கிடையாது.
பெண்களெல்லாம் கைது
நீ அவரை எடு, நான் அவங்கள எடு, இவங்களை எடு, அவங்க நம்மளை எடு, அவங்க நம்மளுக்கு கிட்ட போயிடும். நல்லா இருக்கு.
நல்லா எடுங்க, நல்லா எடுங்க.
நீங்க எங்களை எடுங்க, நாங்க உங்களை எடுத்துக்கிறோம். நல்லா இருக்கு. காவேரி ஹாஸ்பிட்டலா? கருணாநிதி கம்பெனி.
ஏ வாங்க, எல்லாம் தமிழ் தெரியுமா? தமிழ் போய் வாங்க. நார்த் இந்தியமா நிற்க வாங்கப்பா.
நம்மகிட்ட பேசினா வேலையை
பேச மாட்டேங்க, வேலை தூக்குறாங்களா? வாங்க. ஏய் எல்லாம் அண்ணன் தம்பி தானே, வாங்கப்பா. அங்கேயே புலம்புதையே.
இருக்கிறவர் தான் இது வந்து
ரெண்டு பேரா வா. வேலை விட்டு தூக்கிடுவாங்க.
இல்லை, அவங்க விவரம் சொல்ல கூட இப்போ தயங்குறாங்கல்ல.
வெளியே நம்ம ஊருக்காரங்க இல்லை
போட்டு மின் கட்டணத்தை ஏற்றிக்கிட்டு இதில் தயாரித்து அவங்களே எடுத்து அவங்களே விற்றுக்கிட்டு ஆட்டம்.
முதல்ல மனு கொடுக்கும்போது இதெல்லாம் மென்ஷன் பண்ணிடணும்.
இந்த ஊர் வந்து வக்கீல் இருந்தார் ஜட்ஜி அசோக்குமார், பெரிய ஜட்ஜ்மெண்ட் அசோக்குமார் ஜட்ஜி. ஊர் இந்த ஊர் தென்கலம் ஹைகோர்ட் ஜட்ஜி அசோக்குமார் ஊர் இந்த ஊர்.
அதான் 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 நீ
அசோக்குமார் ஊர்.
சொல்லிட்டு
முதல்ல கிளம்புமா?
யாருக்கும் கிடையாது. எனக்கு வயசு இவ்வளோ வயசு ஆயிட்டு சொத்து வந்து என் சொத்து அம்புட்டையும் போட்டுக்கானுவா. நான் கண்ணாரே என் இடத்த பாடுபட்டு தான் கண்டதை தவிர இந்த சொத்தை முழு சொத்தையும் போட்டானுவா. கிட்டத்தட்ட ஒரு 30 ஏக்கர் என் இடத்த அப்படியே பிளான்ட் விரிச்சிட்டாங்க. இது எங்களுக்கு கொஞ்சம் மனசாகும், என் அண்ணன் மனசாகும். ஐயா அம்புட்டையும் விரிச்சிட்டாங்க. காட்டில் கையை வச்சு அன்னைக்கு போய் பார்க்க இடத்த பூரா போட்டாங்க. கடைசி கடைசி இவங்க சொல்லுதாங்க 21 சென்ட்டுக்கு எவ்வளோ கொடுக்கலாம், 21 சென்ட்டுக்கு எவ்வளோ கொடுக்கலாம் நீங்கள் சொல்லுங்கள். இன்னைக்கு கூட சந்தை விலை மதிப்பு, இன்னைக்கு சர்க்காருடைய மதிப்பு என்ன இருக்குது? எல்லா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேயும் இன்னைக்கு சந்தை மதிப்பு ஏரியாவுக்கு தகுந்தபடி டவுன்ஷிப்பில் என்ன இருக்குது, கிராம வில்லேஜ் ஏரியா என்ன இருக்குது, இந்த இடம் என்ன இருக்குது, இந்த இடம் என்ன இருக்குன்னு எல்லாமே கவர்மெண்ட் நிதியை ஒதுக்கி வச்சிருக்கு. கேட்டீங்களா? இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் சும்மா சொல்ல விடுங்க, சொல்லுங்க, சும்மா ஒன்றும் பேசல, பேச விடுங்க. இவ்வளோ சொத்து எனக்கு வயசு 60 தாண்டி போயிட்டு என் சொத்து கிட்டத்தட்ட 30-40 ஏக்கர் சொத்தை பூரா போட்டாங்க.
அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு
கேட்டீங்களா? என் தம்பிமார் பூரா வெளிநாட்டில் இருக்கான். எங்க தாத்தாவுக்குள்ளது, எங்க ஐயா எடுத்தது, நான் எடுத்தது எல்லாம் மூட்டோட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் நேற்று வரைக்கும் போலீஸ்ல வாதாடி இருக்கேன்.
சரி சரி,
150 ஏக்கர் மேல வளைச்சு போட்டதுனால அந்த வைல்ட் அனிமல்ஸ் இருக்கு இல்லையா, காட்டு பன்னி, மான் எல்லாமே உள்ள
விவரத்தை நான் விவரத்தை சொல்லி
என்ன சார் போதும், ஃபுல்லா இங்க வந்துருது.
வாங்க வாங்க வாங்க.
அலிமானம், அதிக அலிமானம்.
இதுல இன்னொரு
நேற்று வரைக்கும் நான் இன்ஸ்பெக்டர் போய் வாதாடி இருக்கேன். டிஎஸ்பி லெவலில் தாசில்தார், ஆர்டிஓ, கலெக்டர் எல்லாரையும் பார்த்து பேச
கிட்டத்தட்ட ஒரு 400-500 மாடு, 400-500 மாடுக்கு மேல இங்க மேய்ஞ்சிட்டு இருந்தது. இப்போ கடைசி லாஸ்ட் 2 இயர்ஸ்ல எல்லாம் வித்துட்டு வித்துட்டு போயிட்டு இருக்காங்க.
வைத்தறிச்சிருக்கோம்.
ஃபுல்லா
பாடுபட்டு
நான் வந்து எல்ஐசி ரிட்டையர்ட் ஸ்டாஃப் ஆஃபீஸர் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் பொள்ளாச்சி நேட்டிவ் வந்து ப்ராப்பர் நேட்டிவ் திருநெல்வேலி, நியர்பை கடலூர். பட் என்னுடைய பாட்டி ஊர்னால இங்கே வந்து இடம் வாங்கி இங்கே இப்போ நீங்கள் வர வழியில் பார்த்தீங்கன்னா அந்த தென்னை போட்டிருக்கேன், வீடு கட்டியிருக்கேன், ரிட்டையர்மெண்ட் லைஃப் இது பண்ணுறதுக்கு. அப்போ இவங்க வந்து இனிஷியல் ஸ்டேஜில் வந்து அப்போ ஆரம்பிக்கலை, நான் வாங்கும்போது இனிஷியல் ஸ்டேஜில் வருது. சம்மந்தப்பட்ட ஒரு நபர் வந்து கேட்குறாரு, லைன் வந்து உங்கள் பக்கத்தில் as per rules, EB rules என்னவோ, நீங்கள் ஹெவி ப்ராஜெக்ட் கொண்டு வரீங்க, ஏற்கனவே ஒரு லைன் கிராஸ் ஆகுது, இந்த லைன் அங்கே கிராஸ் ஆகுது, அதனால் அதை பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சொல்லும்போது இல்லை பென்சிங்கை ஒட்டி கொண்டு போகணும், பென்சிங்கை ஒட்டி கொண்டு போடாங்க, எத்தனை அடி அதனுடைய ரூல்ஸ் என்னவோ 50 ஃபீட்டு 30 ஃபீட் அந்த மாதிரி ஏதாவது வந்துன்னா அதை வச்சு இது பண்ணுங்க. அதில் ஒரே காரசாரமான வாக்குவாதம், ரொம்ப வேறு மாதிரி போயிடுச்சு. செகண்ட் டைம் வந்து அதே இன்சிடெண்ட்டு, எஸ்ஐ வர்றாரு, இப்போ இன்ஸ்பெக்டராக இருக்கார், இப்போ தாளையத்தில் இருக்கார், அவர் வர்றாரு. சார் உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்துருக்கு. என்ன சார் கம்ப்ளைண்ட்? நீங்கள் லீடு பண்ண, லீடுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. அப்போ உங்கள் செல்லு, என் செல்லு நான் தான் இவங்களுக்கு கம்யூனிகேஷன் கொடுக்குறேன், நானே தரேன், நானே ஒரு ஸ்டாஃப் கம்யூனிகேஷன் தரேன், என்ன கம்யூனிகேஷன் கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு. இப்போ பக்கத்தில் இருக்கிற அந்த ஊருக்காரங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நான் இங்கே இருக்கிறதுனால அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, எனக்கு நான் லோன்லியாக இருக்கிறேன் ஃபேமிலியோட அப்படின்னு அவங்கள்ட்ட சொன்ன உடனே அவர் வந்து நீங்கள் பார்த்துக்கங்க, மீறாமல் எதுவும் பண்ணிக்காதீங்க, எகெயின்ஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்கிற மாதிரி பேசிட்டு போயிட்டார். தெகைன் வந்து லோடி வந்து இப்போ கலெக்டர் விட்டுருக்காரு, ஒரு 3 மாதத்துக்கு முந்தி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் விட்டுருக்காரு. என்ன விட்டுருக்காருன்னா ஹெவி வெஹிக்கிள் 10 டயர்ஸ் போகக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் பட் இதுக்கு எங்கள்கிட்ட அந்த வீடியோ ஆதாரமும் அந்த இது இருக்குது, ஃபோட்டோ இருக்குது, எல்லாமே ஹெவி வெஹிக்கிள்ஸ், ஹெவி பாஸ்ட்டு. ஆனால் அவர் வந்து ஒரு விசாரணை அதிகாரி முன்னால் நான் பெட்டிஷன் போடுறேன், விசாரணை அதிகாரி முன்னால் சொல்லும்போது 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகுது சார், நைட்டில் தான் போகுதுங்கிறாரு. அப்புறம் 2 இடத்துல மானூர் ஸ்டேஷனில் பேசுகிறாங்க. அங்கே இருக்கிற எஸ்ஐ வந்து இப்போ இருக்கிற இன்ஸ்பெக்டர் வந்து சந்திரசேகர், அவருக்கு எனக்கு கடுமையான வாக்குவாதம். ஒரு ஸ்டேஜில் வந்து எனக்கு கூட வந்தவர்கிட்ட சொல்கிறேன், வாங்க கோர்ட்டில் பார்த்துக்கலாம் வாங்கன்ட்டு வர்றேன். அதவே அவர் வந்து நீங்கள் ஒரு ஸ்டாஃபாக இருக்கீங்க, நீங்கள் இவ்வளோ லீடு அது இதுன்னு அதாவது என்னை குழப்புறாரு. குழப்பிட்டு மிரட்டுற துணியில் பேசுகிறார். சார் வேண்டாம், நான் வந்துட்டேன். எகைன் வந்து நான் பெட்டிஷன் சிஎம் செல்லுக்கு போகிறேன். 3-4 பெட்டிஷன் போட்டிருக்கேன். அந்த 3-4 பெட்டிஷனுக்கு ஒரு பெட்டிஷனுக்கு வந்து தாழையூத்து டிஎஸ்பி வந்து விசாரணை அதிகாரி வர்றாரு. நான் முத நாள் 3 நாள் அலக்கழிச்சிட்டாங்க, அதே மாதிரி அங்கே அலக்கழிச்ச மாதிரி இங்கேயும் அதே மாதிரி. இப்போ நான் கேட்டேன், சார் நான் ஒரு ஸ்டேட் ஸ்டாஃப், எனக்கே இந்த நிலைமைனா பாமர மக்களுடைய நிலைமை என்ன, எனக்கு ஒரு சரியான இது வேணும். அப்புறம் சொன்னோன்னு ஒரு ஆள் மட்டும் வர்றாரு, இதில் 5 பேர் மேலே கொடுத்துருக்கேன், ஒரு ஆள் மட்டும் வர்றாரு. அவர்கிட்ட டேய் நீ வரலைன்னு சொன்னால் உங்கள் சோலார் பேனலை தூக்குனா என்ன பண்ணுவீங்க, அதனால் நீங்கள் வந்து அப்போ வர்றீங்கல்ல, இப்போ நீங்கள் 5 பேர் வந்தாங்கன்னு மறுநாள் என்ன நடந்ததுன்னே தெரியல. 3வது தடவை போகிறோம், என் கூட ஒரு 4 பேர் வர்றாங்க. என்னதுன்னா அவர் பூரா நீங்கள் என்ன சோலாருக்கு எகென்ஸ்டா சார், கரெக்டாக பேசுங்க, நான் சோலாருக்கு எகென்ஸ்ட் கிடையாது. நான் அன்னைக்கு அந்த பிரச்சனை நடக்கிற அன்னைக்கு சொல்கிறேன், வண்டியை மறிக்கிறேன், நான் ஹெவி பாஸ்ட்டாக போகுது, வண்டியை மறிக்கிறேன். If you punish என்னை அரெஸ்ட் பண்ணுங்கள், நீங்கள் அரெஸ்ட் பண்ணி தூக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலெக்டர் வரட்டும், ஆர்டிஓ வரட்டும், எல்லாம் வரட்டும், இந்த ரோட்டில் இப்படி போகலாமா, சோலார் இப்படி இது பண்ணலாமா அப்படிங்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்ணுறேன்.
ஆக்சுவலாக வந்து 2 போலீஸ் ஸ்டேஷனும் சேர்ந்துருக்கு, தாழையத்தும் சேர்ந்துருக்கு, மானூரும் சேர்ந்துருக்கு. பாதி இது மானூர் வந்துருக்கு, நம்ம வந்தது தாழையூத்து. எதுனாலும் அவங்க வந்து மக்களை நேரில் வந்து பேசுறது.
காவல்துறை அப்படி அவங்கள குறை சொல்லி வேஸ்ட்டு, நம்ம சண்டை செய்ய வேண்டியது நீதிமன்றத்தில்.
ரெண்டு இவங்க
ஒரு இன்னொரு பகுதியை வாங்கணும்னா காவல்துறை தான் பேசி வாங்கி கொடுக்குது.
காவல்துறை நம்ம குறை சொல்லி
அப்புறம் இன்னும் 2 நிமிஷம் சொல்லி முடிச்சேன்.
கூட்டு வச்சு
அதுக்கப்புறம் வந்து நான் என்கிட்ட இருக்கிற எவிடன்ஸை காமிக்கிறேன். அந்த விசாரணை அதிகாரிகிட்ட அப்படி ஒரு வீடியோ தான் காமிச்சிருக்கேன். அந்த ஒரு வீடியோவில் ஒரு செகண்ட் பார்ட்டி இதெல்லாம் பழசுங்கண்ணே சார், இதை பாருங்கண்ணா. மறுநாள் வர சொன்னாங்க, அவங்க வரல. மறுநாள் போகிறேன், ஒரே அடியாக முடிச்சிட்டாரு. அவன் இந்த அடிக்க வந்தவர் அவர் சொல்கிறாருங்க, என்னைய நான் நிற்கிறேன், பிரச்சனை பெருசாகுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கடுமையான வாக்குவாதம் வந்துருச்சு. நானும் ஆப்போசிட் பேசுகிறேன், நானும் பேசுகிறேன்னு சொல்ல வீடியோ ஆதாரம் இருக்குது, நானும் கடுமையாக பேசுகிறேன், என் பையன் பொண்டாட்டி எல்லாம் பேசுகிறாங்க. அவன் சொல்கிறான், டேய் அந்த கட்டை தூக்கி ஆடுறா. அந்த நபர், அதில் ஒரு நபர் சொல்கிறாரு, கட்டை தூக்கி ஆடுறா, அந்த முள்ளு கம்பியில் கட்டுறா, தூக்குடா பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் சொல்கிறாரு, அந்த லாரி கண்ணி அதே ஆள் லாரி கண்ணாடியை உடறா, தூக்கி உள்ளே வைக்கிறப்ப. இது யார் முன்னால் நிற்கிது? 2 பிசி முன்னால், ஒரு பிசி ஒரு 7 பேர் ராம்குமார். அவர் சொல்கிறார், அவர் முன்னால். அப்புறம் என் ஒய்ஃப் கேட்குறாங்க, ஏங்க உங்கள் முன்னாலே இப்படி பேசுனா என்ன அர்த்தம்னா, நாங்கள் 2 பேர் தான்மா வந்திருக்கோம், நாங்கள் என்ன பண்ணட்டும்? ஆனால் அப் டு அந்த முதல் நபர் பேசுகிற ஒருத்தர் பேசுகிறாரு, அதில் உள்ளவர், அது வரைக்கும் என்னால் வீடியோ பண்ண முடியுது, பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா எடுக்க முடியுது. அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி பேசும்போது போலீஸ் ஏடு வந்து நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறாரு. அந்த ஆள் பிடிக்கிறார். அதான் என் செல்லு ஒரு கிராச் ஆகிருக்கும், என் செல்லு கிராச் ஆகிருக்கு, ஒய்ஃப் செல்லு, தம்பி செல்லு எல்லாமே கிராச் ஆகிருக்கு. ரீசன் என்னன்னா அவங்களுடைய அறை ஆனால் இது பண்ணிட்டு அப்போ டிஎஸ்பி ஆஃபீஸில் இதை வச்சு பேசும்போது அவர் பார்த்துக்கவே மாட்டேங்கிறார், ஏற்றுக்கவும் மாட்டேங்கிறார் விசாரணை அதிகாரி. அப்புறம் நான் சொன்னேன், உங்கள் அரசியல் பணமும் பணப்பலமும் விளையாடுது, வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வேணாலும் பார்த்துக்கங்கன்னா அந்த ஆள் சொன்னார். சம்மந்தப்பட்ட ஒரு அக்யூஸ் நம்பர் 1. நான் அவர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் உங்கள் பணபலமும் அரசியல் பணமும் நீங்கள் விளையாடுங்க அப்படின்ட்டு ஒரு டிஎஸ்பி ஆஃபீஸ்லேயே பொய் பாயை திறந்தால் பச்சை பொய் பேசிட்டு இருந்தால் ஒரு நமக்கே இந்த நிலைமையில என்ன ஆகும்ட்டு நான்
நடத்துறது அரசாங்கம்
அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இல்லை என்னுடைய நிலைமையை நான் சொல்லணும்ல.
இந்து அறநிலைத்துறையோட இடமும் கிடக்குது, அதுவும் ஆக்குபையில தான் இருக்குது
எல்லாமே ஃபுல். அதாவது என்ஓசி வாங்கி பண்ணுங்கன்னா பண்ண மாட்டேங்கிறாங்க.
அதுவும் ஆக்குபையில தான் இருக்குது. அவங்க சொந்த குடியரசு தினத்தை அன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டாங்கன்றது தான் 150 பேர் மேலே வழக்கு தெரியுமா?
பெண்கள்லாம் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. அன்னைக்கு கூட நம்ம வந்து பேசுவோம்.
இது இன்னும் ஓப்பன் பண்ணல. அவங்க பசங்க சைடில் கிட்டத்தட்ட 4 வருஷமா நான் ப்ராசஸ் போயிட்டே இருக்கு.
4 வருஷமா நடந்துட்டு
ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. ஆனால் இன்னும் ஓப்பன் பண்ணல. ஓப்பன் பண்ணல. அதான் சொல்ல, இந்த அறநிலையத்துறை அதுலேயும் ஒரு 9 போல தான் பிழைக்குது. கிட்டத்தட்ட ஒரு 60 புழுக்கு போல பிடுங்கவே இல்லை. அவங்களையும் மிரட்டி இந்த பாதை ஃபுல்லாக இங்கே உள்ள அதுலேயும் இருக்குது. இந்த அறநிலையத்துறையோட இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீர்வழி தடம் உள்ளே இருக்குது.
நீர்வழி தடமும் இருக்குது.
நம்ம குளம் உள்ள குளம் வந்தோம்னா குளம்
விவரங்களை மட்டும்
என்ன
ஒரு காணொலி
எல்லா டாக்குமெண்ட்டுமே சிஸ்டர்ட்டையும் போடுறோம். சரிண்ணா சரிண்ணா சரி, சந்தோஷம்.
கண்டிப்பா காப்பாற்றுவாங்க, சரியா? கண்டிப்பா அண்ணன் காப்பாற்றுவாங்க.
ஊற முடியாது.
சார், இப்பவும் அது சக்சஸ் சொல்ல முடியாது.
நம்ம பண்ணலாம். ஆமாம், அப்படி எல்லாம் கம்மியாக சேர்த்து பண்ணிக்கலாம்.
Sir, there is no success.
இவருடைய என்ன இந்த வழக்கறிஞர் என்ன வாங்கிக்க.
அண்ணாட்ட அண்ணாட்ட
இங்க வாங்க தம்பி துரை, நாங்க வழக்கு போடுறோம்.
9709. சந்திரகுமார்.